mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
அடுத்தபடியாக ஞாயிற்றுக்கிழமை நாளில் அந்த நிகழ்ச்சியில் அவரால் கலந்து கொள்ள முடியல. அதற்கு பதிலாக இன்று அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்ற மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். டிவி புகழ் சங்கு பிரசன்னம் என்று மிக சிறப்பான முறையில் நிறைய தகவலை கொடுத்திருக்கக்கூடிய நபர் ஐயா அவர்கள் வந்து இப்பொழுது சிறப்பான கருத்துக்களை பதிவு செய்ய வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். 2-3 பேர் பேசினதுக்கு அப்புறம் ஒரு ஏவி போட்டு 3 பேர்த்துக்கு சேர்த்து ஒட்டுக்கா அவார்டு கொடுத்துக்கலாம். அதனால இந்த மாரி, ஏன்னா ஐயாவும் முன்னாடி எந்திரிச்சு எந்திரிச்சு வர்றது சிரமமாக இருக்கும். அதனால நின்றுக்கும் போது 3 பேர்த்துக்கு ஒட்டுக்கா கொடுத்துடலாம். மகிழ்ச்சி.
இப்போ ஒரு முரளி முகுந்தன் ஐயா ஒரு விஷயம் சொன்னார். கைத்தட்டல் கம்மியாக இருக்குது அப்படின்னாரு. சாப்பிட்டு தூங்குற நேரத்தில் கையை தொட்ட சொன்னால் கையை எங்கே தட்டும்? கண்ணு சொருகிட்டு இருக்கும்போது முடியாது. பரவாயில்ல, இப்போ தூங்குறவங்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் கம்மியாக தான் இருக்கும். யாரெல்லாம் முழிச்சிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு நினச்சிக்கோங்க. இப்போ கையை தட்டி பாருங்க. Very good. ஏன்னா நம்ம சுப பலனை சொல்கிறோம், அசுப பலனை சொல்கிறோம். எனக்கு முன்பாக திரு பவளக்கண்ணன் ஐயா அவர்கள் ஒரு கிழமையை பற்றி கொஞ்சோண்டு சொல்றதுக்கு 20 நிமிஷம் ஆக்கியிருக்காரு. ஒரு கிழமையை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சோண்டு சொல்றதுக்கு 20 நிமிஷம் ஆயிருக்கு. ஆனால் அது பூரா நான் கேட்காத விஷயம்தான். உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஒரு சில பேருக்கு வேணாலும் தெரிந்திருக்கலாம் அல்லது படித்திருக்கலாம். இந்த மேடை மிகப்பெரிய ஜாமான்களை அமர வைத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மேடையாக உங்கள் எல்லோருக்கும் தெரியும், எனக்கும் தெரியுது. அதற்காக ஐயா முரளி முகுந்தன் ஐயா அவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரே ஒரு கைத்தட்டலோட அடுத்து தூக்கம் வராத அளவு கைத்தட்டுங்க.
இன்னமும் கைத்தட்ட மறந்த அந்த 4 பேருக்கு மட்டும் நன்றி சொல்லிடுங்க. ஏன்னா அவங்க தூங்கட்டும் பாவம். ஏன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் கொடுத்துருந்தாங்க. எங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்குது, அதனால் நான் ஐயாட்ட கேட்டுட்டு இன்றைக்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த அனுமதியை கொடுத்த முரளி முகுந்தன் அவர்களுக்கும் மற்றும் இந்த ஃபங்க்ஷனை திருவிழாவை ஒரு சிறப்பாக கொண்டு செலுத்தக்கூடிய அந்த நிர்வாகத்தினர் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறிக்கொண்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் நான் ஒதுக்கிக்கிறேன். நம்ம எல்லோரும் ஜாதகம் பார்க்குறோம், பலன் சொல்கிறோம். இது நல்லா படித்து தெரிந்து தெளிந்து பலன் சொல்லக்கூடிய ஜோசியர்களுக்கும் சில நேரங்களில் பலன் தவறுதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, பலன் கேட்க வரக்கூடிய அந்த ஜாதகருக்கு டைம் சரியில்லைங்கிறது தான் உண்மை. சரியா தப்பா? அதனால நீங்க பலன் தப்பா சொல்றீங்கன்னா உங்களுக்கு ஏதோ மைண்டு கொலாப்ஸ் ஆயிருக்குன்னு நினைச்சுக்க வேணாம், மறந்துட்டோமேன்னு நினைச்சுக்க வேணாம், தெரியலேன்னு நினைச்சுக்க வேணாம். கிடைக்க வேண்டிய நேரத்தில் அவர் வரல அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப நாம நிறைய விஷயங்கள் படிச்சாலும் ஒரு 10 புத்தகத்தை முழுங்கினாலும் அவருக்கு என்ன பலன் சொல்ல முடியுதோ அதை தான் சொல்ல முடியும். இது யதார்த்தமான உண்மை. இப்ப ஒரு ஜாதகர் நம்ம கிட்ட பலன் பார்க்க வர்றாரு அப்படின்னா அவர் என்ன நோக்கத்தில் என்ன கேள்வியுடன் வந்திருக்காருங்கிறத யாரு தீர்மானிக்கிறார்களோ அவர்கள் ஈஸியாக எளிமையாக வர்றவருக்கு அற்புதமான பலனை சொல்லி அனுப்பிச்சிடலாம். இவர் என்ன கேட்க வந்திருக்காருன்னு நீங்க குழம்புற நிலையில இருந்தீங்கன்னா போயிட்டு இன்னொரு நாளைக்கு வர சொல்லிருங்க தைரியமா. ஏன்னா நீங்க குழப்பத்தில் இருக்கும்போது தயவு செய்து பலன் சொல்லக்கூடாது. இப்ப நான்லாம் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஜாதகம் கொண்டு வர நேரத்தில் நம்மளுக்கு ஒரு மாதிரியா மூட் அவுட் ஆகி போயிருக்கும். சார் உங்களை தேடி அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அப்படின்னா, நீங்கள் ஃபோன் பண்ணாமல் வந்துட்டீங்க, கோவிச்சுக்காதீங்க, நான் இப்போ வெளியே கிளம்பிக்கிட்டு இருக்கேன்ருவேன்.
நான் வெளியே கிளம்புறேனோ இல்லையோ, நான் வெளியே கிளம்பிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிடுவேன். ஏன்னா அவர் வந்த நேரத்தில் என்ன கேள்வி இருக்கும்னு நானே யூகிக்க முடியல. கிரகம் எனக்கு அந்த நேரத்தில் ஒத்துழைக்கலைங்கிறத உண்மையை நான் ஏற்றுக்கிட்டேன்னா, அது மாதிரி நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் அடுத்து அவர் இன்னொரு நாளைக்கு உங்களை தேடி வந்து பலன் கேட்டு நீங்கள் சொல்லக்கூடிய பலன் 100% உண்மையாக இருக்கும். பாராட்டுப்படக்கூடிய ஜோடராக நீங்கள் மாறுவீங்க. இப்போ நான் வந்து ஆரம்பத்தில் ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜி கற்றுக்கிறதுக்கு முன்னாடியே கிருஷ்ணமூர்த்தி பத்ததிங்க கேபி சிஸ்டத்தை தான் நான் படிக்க ஆரம்பித்தேன். ஜோடம் மேலோட்டமாக தெரிஞ்சாலும் இந்த ஜோட முறையில் கேபி சிஸ்டத்தை நான் கொஞ்சம் ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் படிக்கணுங்கும் போகும்போது அதை தான் படித்தேன். என்னுடைய குருநாதர் மதுரையில் கோபால்னு இருந்தார். அவர் தான் மதுரையில் நிறைய கேபி ஜோடர்களை உருவாக்கியதில் அவர் தான் முதல் ஆளாக இருந்தார் அப்படிங்கிறது ஒரு பெருமையான விஷயம். ஏன்னா கேபி சிஸ்டம்னாலே கணக்கு அதிகமாக இருக்கும். அன்னைக்கு சிஸ்டமெல்லாம் நம்ம வச்சுக்க முடியல. இப்போ கையிலேயே கணக்கு போட்டு கணக்கு போட்டு பார்த்ததும் ஒரு நம்மளுக்கு இந்த கேபி ஜோடத்தை கற்றுக்கிட்டவங்களுக்கு ஒரு பலமாக இருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அது எனக்கு கையிலேயே கணக்கு போட்டதுனால அது ஒரு பலமாக இருக்குது. ஆனால் அப்போ நீங்கள் இப்போ கணக்கு போட்டு காமிப்பிக்கலான்னு கேட்டுறாதீங்க. ஏன்னா நான் சிஸ்டம் வாங்கி வச்சு 20 வருஷம் ஆச்சு. அதனால அந்த கணக்கெல்லாம் மறந்து போச்சு. ஆனாலும் அந்த கையில் போட்ட கணக்கின் அடிப்படையில் ஒருத்தர் இப்போ வந்து கேட்கிறாருன்னு வைங்க, ஜாதகம் பக்கம் வந்திருக்கார், அவருக்கு கேள்வி என்ன சொல்லிடலாம். ரெண்டாவது அந்த கேள்விக்கான பதிலும் உடனே சொல்லிடலாம். ஒரே நிமிஷத்துல குறி சொன்ன மாதிரி, நீ என்ன நினைச்சு வந்திருக்க, உனக்கு 10 நாள்ல நடக்கும், 40 நாள்ல நடக்கும், 50 நாள்ல நடக்கும்னு குறி சொன்ன மாதிரி சொல்லலாம். ஆனா முழுக்க முழுக்க அது குறி கிடையாது, கேபி ஜோடத்தினுடைய கணித முறை. அப்படி ஒரு கணிதம், நுட்பமான கணிதம், அறிவார்ந்த சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு கணித முறை கேபி சிஸ்டத்தில் இருக்கு. அதை கொஞ்சம் நீங்க ஜோடர்கள் அதையும் தெரிந்து வச்சுக்கிட்டாலே போதும். அதுக்கு மேல உங்களுக்கு ஆர்வம் வந்தால் அந்த கேபி முறையை கத்துக்கலாம். இது மாடர்ன் அஸ்ட்ராலஜிக்குள்ள வந்துடும். நம்மளுடைய பாரம்பரிய ஜோடத்துக்கு பிறகு அதுக்கு முன்னாடி இருந்த நாடி ஜோடம் தமிழ்நாட்டில் தாராபுரத்துல இருந்தா அது பரவலாக வெளி வந்துச்சு. அதில் குரு ராமசுப்ப ஐயா அவர்கள், அவருடன் பணியாற்றிய எல்டி சாருடைய அந்த அற்புதமான வழிகாட்டுதல் மூலமாக அந்த நாடி ஜோடத்தை நம்மளுக்கெல்லாம் அற்புதமாக கற்றுக் கொடுத்தாரு. அதில் முதல் மாணவனாக போய் சேர்ந்து அந்த நாடி ஜோடத்தையும் படிச்சுக்கிட்டோம். இப்போ நிறைய சிஸ்டம் வந்துருச்சு. அன்னைக்கு நாடி கற்றுக்கிட்டோன்னா அப்பா லக்கணமே தேவையில்லைன்ட்டாங்களே, போ கிரகத்தை வச்சே காலத்தை ஓட்டிடலாம்ங்கிற அளவுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தது அந்த நாடி ஜோதிடம். அதற்கு முன்பாக இந்த காலகட்டத்துக்கெல்லாம் முன்பாக நம்ம ராசி பலன், யோக பலன் இதெல்லாம் சொல்றதுக்கு முன்பாக நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடித்த பஞ்சபட்சி சாஸ்திரம். இது இந்த மனையடி பார்க்குறவங்கெல்லாம் கையாண்டிருக்கக்கூடிய பஞ்சபட்சி சாஸ்திரம், மாந்திரிகவாதிகள்லாம் கையாண்டிருக்கக்கூடிய அந்த பஞ்சபட்சி சாஸ்திரம். ஒரு மனிதனுக்கு எனக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னு யாராவது சொன்னா அவருடைய நாம நட்சத்திரம் நம்ம சொல்றோம் இல்லையா, நட்சத்திரத்துக்கு எழுத்து விட்டுருங்க, பேரே தெரியாது, சாரி ராசியே தெரியாது, நட்சத்திரம் எங்க தெரியும்? அப்ப அவருடைய நாம எழுத்துக்கு தகுந்த அந்த பஞ்சபட்சியை வைத்து அற்புதமா பலன் பார்க்கலாம் அப்படின்னு நிறைய நூல்களில் பாடல்களாக சொல்லப்பட்டிருக்கு. அது இப்போ பல நூல்களில் அதை செய்யுள் வடிவமாக்கி ஒரு அற்புதமான பலன்கள்லாம் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை நாம புதியதாக வரக்கூடிய ஜோடர்கள் கையாண்டால் நிச்சயமாக ஒருத்தர் வந்து உட்கார்ந்த நேரத்தில் அவர் பிளஸ்காண்டி வந்திருக்காரா, மைனஸ்காண்டி வந்திருக்காரா, இல்லை மைனஸ் ஆகி வந்திருக்காரா அல்லது பிளஸ் ஆக வந்திருக்காரா, அதாவது பாசிட்டிவா நெகட்டிவா அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக அவர் பேரை எழுதின அந்த முதல் எழுத்தை வச்சே நம்ம கண்டுபிடிக்கலாம். இது பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரொம்ப சிம்பிளா, அதாவது கல்வி அறிவு இல்லாமலே எழுத படிக்க தெரியாமலே நிறைய ஜாம்பவான்கள் இந்த பஞ்சபட்சியில இருந்திருக்காங்க. மிகப்பெரிய ஆட்கள், சாதாரண ஆட்கள்லாம் இல்லை, மந்திரவாதிகளா இருந்திருக்காங்க. அந்த நேரத்தை எப்படி கணக்கிடுறது அப்படிங்கிறதும் அவங்களுக்கு ஏதோ மனப்பாடமா வந்து அதுலேயே சொல்லியிருப்பாங்க, ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும், பச்சி அறிந்தவனை பகைக்காதேன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த பச்சியினுடைய வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அந்த மாதிரி பஞ்சபட்சி சாஸ்திரங்களையும் நீங்க படிக்கக்கூடிய ஜோடத்தோட இணைச்சு பார்த்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக எல்லா நேரங்கள்லையும் உங்களுக்கு ஏதோ ஒரு இந்த ஜோடத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு முறைகளில் ஏதாவது ஒரு முறையை நீங்கள் கையாண்டு சக்சஸ் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை இந்த 3 நாள் நிகழ்வில் ஏன்னா நான் ஜோசியம் சொல்கிறத விட இதெல்லாம் அற்புதமான இந்த நிகழ்வை வாழ்த்துவதற்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ஐயா ஐயா, ரொம்ப சிறப்பான முறையில் அற்புதமான முறையில் கருத்துக்கள் கொடுத்த மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்வோம். ஐயா வந்து டைம் கொடுத்தா நிறைய விஷயங்கள் பேசுவார். ஏன்னா அவர்கிட்ட நிறைய திறமைகள் இருக்குது. ஒரு நிமிடத்துல ஒரு பரிகாரத்தை செஞ்சா அது வெற்றி பெறுவதற்கு என்ன வழிமுறைன்றது அழகா சொல்லுவார். அந்த மாரி திறமை மிக்கவர். நேரத்தில் கருத்தில் கொண்டு இந்த மாரி ஒரு விஷயத்தை சுருக்கமாக சொல்லியிருக்கிறாரு. ஐயா புத்தகமெல்லாம் எழுதியிருக்கிறாரு. விருப்பம் உள்ளவர்கள் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது ஒரு 10 நிமிடம் நம்முடைய எம்எம் சிஸ்டத்தினுடைய சாஃப்ட்வேரை பற்றி.